இங்கேருந்து நேராக பதினோரு புள்ளி, இங்கேருந்து பதினொன்று, நடுவில் ஒரு நடுவில் இப்போ அஞ்சாவது ஆறாவது புள்ளியில் இங்கேருந்து அஞ்சு, இங்கேருந்து அஞ்சு, இங்கேருந்து அஞ்சு, இங்கேருந்து அஞ்சு. இதோட மேத்தமேட்டிக்ஸு ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு. ஓகேவா? இப்போ அடுத்து கிராஸாக இங்கே அஞ்சு, இந்த ரெண்டு சென்டர் பாயிண்ட்லேருந்து கிராஸாக இங்கே அஞ்சு, இங்கே அஞ்சு, இங்கே அஞ்சு, இங்கே அஞ்சு புள்ளி வைக்கணும். ரைட்டா? இப்போ ஒன்று ஃபஸ்ட்டு இது இங்கேருந்தா ஒன்றுன்னு ஆரம்பிக்கணும். ஒன்று மூணு ஒன்று மூணு, அடுத்த லைனில் அஞ்சு, நெக்ஸ்ட் லைனில் அஞ்சு ரெண்டு, அடுத்த லைனில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அடுத்த லைனில் நாலு. இது ஒரு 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 செட்டு முடிஞ்சிருச்சா? திருப்பி இந்த கீழேருந்து ஆரம்பிக்கணும். ஒன்று, நெக்ஸ்ட் லைனில் ஒன்று மூணு மூணு அஞ்சு, நெக்ஸ்ட் லைனில் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு. செகண்ட் லைன் முடிஞ்சிருச்சு. தேர்ட் லைன் எங்கே? அடுத்த பிந்தி, இந்த லைனை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒன்று மூணு அஞ்சு, அடுத்த லைனில் ரெண்டு, அடுத்த லைனில் நாலு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒன்று மூணு மூணு ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் லைன் அஞ்சு, அடுத்த லைனில் ரெண்டு, நெக்ஸ்ட் லைனில் நாலு. இது ஒன்று முடிஞ்சிச்சு. அடுத்து ஒன்று, இங்கேருந்து இந்த மூணுக்கு போகணும், இங்கே அஞ்சுக்கு போகணும். நெக்ஸ்ட் லைனில் ரெண்டு இதோட ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டுலேருந்து இந்த நாலுக்கு வரணும். திருப்பி ஒன்று இதோட ஜாயின் பண்ணிட்டோமா? மூணு அஞ்சு ரெண்டு நாலு. நெக்ஸ்ட்டு இங்கே அடுத்த லைன் ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு, ஒன்று அடுத்ததில் மூணு போடணும், அடுத்ததில் அஞ்சு போடணும், நெக்ஸ்ட்டு ரெண்டு போடணும், நாலு, நெக்ஸ்ட்டு ஒன்று. புரிஞ்சிருச்சா? நடுவில் இங்கே மஞ்சள் பொடியில் ஸ்ரீம் ஸ்ரீம் போடணும். அப்புறம் ஹ ரு த ய க ம ல இம் அப்படின்னு. இதோட மேத்தமேட்டிக்ஸு ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நிறைய ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுவாமிகிட்ட போடுங்க. வெள்ளிக்கிழமை இதை போட்டு லக்ஷ்மி பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். இது லக்ஷ்மிக்கு உகந்த ஹ்ருதய கமலம். ஓகேவா? போட்டு சாமி கும்பிடுங்க. மகாலட்சுமி எல்லார் வீட்லையும் இருக்க வாழ்த்துக்கள். நாளைக்கு அட்சய திருதியை. வாழ்த்துக்கள். நன்றி.